சித்த மருத்துவர் Dr.V.SHANMugam, VILLUPURAM. இன்றைய தலைப்பு வாழ்வியல் முறை, அதாவது லைஃப் ஸ்டைல் மேனேஜ்மெண்ட். அப்படின்னா என்னென்னா, முதல்ல வயதாகி வரக்கூடிய நோய்களெல்லாம் இப்போ நமக்கு இளமையான வயதிலே வருது. அதனால் இந்த அவேர்னஸ் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். நம்ம போன தலைமுறையில் என்னென்னா, இளமையில் கல்லை போட்டாலும் செரிக்கும், நம்ம என்ன சாப்பிட்டாலும் ஜீரணமாகும், துள்ளி குதிக்கலாம், அப்படியெல்லாம் நமக்கு போன தலைமுறையில் இருந்தது இல்லையா? இந்த தலைமுறையில் இளமையிலே முதுமை. அது நீங்கள் உடல் வெளித்தோற்றத்துலேயும் பாருங்கள், உடல் உள்ளுறுப்புகள்லையும் பாருங்கள். இப்போது வயதாகி வர நோய்களில் சர்க்கரை, ப்ரெஷரு, இந்த மாதிரி நோய்களெல்லாம் இப்போ இளம் வயதினருக்கே இருக்குது. இந்த டைமில் நாம் என்ன நினைக்கணும், வயதுக்கு தகுந்த உணவுன்ற காலம் மாறி நோய் நிலைகளுக்கு தகுந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள், உணவு முறைகளை நம்ம மாற்றியே தீர வேண்டும். அப்போ சின்ன வயசில் நாம் இஷ்டத்துக்கு சாப்பிட்டுக்கிட்டு இஷ்டத்துக்கு இருக்கக்கூடாது. இப்போ என்ன சொல்ல வரோம், முக்கியமானதுன்னா, நமக்கு வெளித்தோற்றத்தில் பாருங்கள், முடி கொட்டுறது, மண்டையில் வழுக்க விடுறது, இளநரை வர்றது, இப்போ பற்கள் எல்லாம் சிறு வயசுலேயே பாதிப்படைகிறது, இது எல்லாமே நமக்கு இளமையில் முதுமை அப்படின்ற நிலைக்கு வருது. ஸோ இனிமேல் என்ன செய்யணும்னா, நம்மளுடைய உடல் நிலைக்கு தகுந்த மாதிரியான வாழ்வியல் மாற்றங்களை நம்ம ஏற்படுத்திக்கணுமே ஒழிய, அந்தந்த வயசில் அந்தந்த காலத்தில் செஞ்சாங்க இல்லையா, அது மாதிரி நம்ம வயசுக்கு தகுந்த மாதிரிலாம் இப்போ வாழ முடியாது. நோய்க்கு தகுந்த மாதிரி வாழணும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே உணவு பழக்கம். இந்த உணவு பழக்கத்தில் இப்போல்லாம் டயட்டீஷியன் அப்படின்னு உணவுக்காகவே தனி மருத்துவர்களெல்லாம் கூட உருவாயிட்டாங்க. நாம் என்ன நினைக்கிறோன்னா, நம்ம என்ன வேணால் சாப்பிட்டுக்கலாம், எப்படி வேணால் தூங்கலாம், எத்தனை மணிக்கு வேணால் எழுந்திரிக்கலாம், நாம் நினைக்கிறத செய்யலாம் இளமையில், அப்படிலாம் இருக்கவே கூடாது. என்ன நோய் வந்திருக்கு, என்ன நோய் வர்ற மாதிரி தெரியுது, இதை நம்ம எப்படி தற்காக்கணும் அப்படின்னு அவேர்னஸ் இருந்தால் மட்டும்தான் ஆப்ரேஷன் லெவலுக்கெல்லாம் சில விஷயங்கள் போகாது. அதனால் லைஃப் ஸ்டைல் மேனேஜ்மெண்ட்டில் முக்கியமாக நம்ம மிரட்டிகிட்டு இருக்கிறது சர்க்கரை, ரத்த அழுத்தம், தைராய்டு, மூட்டுவாதம். இதுக்கு உணவு தான் ஃபஸ்ட்டு, அடுத்தது பயிற்சி, அப்புறம் நாம் செய்கிற தொழிலுக்கு தகுந்த மாதிரி. இப்போ சிலருடைய நோய்கள் வந்து அவங்க தொழிலுக்கே எதிரியாக இருக்கும். இப்போ ஒருத்தருக்கு நின்றுக்கிட்டே இருக்க வேண்டிய வேலை, ஆனால் அவருக்கு காலில் வெரிகோஸ் வெயின் இருக்குது, அவருக்கு அந்த தொழிலை நம்ம மாற்ற முடியாத சூழ்நிலை. ஆனால் நோய் என்ன சொல்லுது, அந்த தொழிலை மாற்ற சொல்லுது. தொழிலை மாற்றாமல் நம்ம அந்த தொழிலை செய்கிறதுக்கு தகுந்த மாதிரி இரவில் ஒரு 2 தலகான உயரம் வச்சு காலுக்கு படுத்து காலில் இருக்கிற ரத்த ஓட்டத்தை நம்ம மேலே ஏற்றுற மாதிரி, இந்த மாதிரி லைஃப் ஸ்டைலை நம்ம மாற்றிக்கணும். தொழிலை மாற்ற முடியலையா, லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கணும். இந்த சூட்சுமம் தெரியாமல் தொடர்ச்சியாக நம்ம உடல்நிலையை தெரியாமல் நாம் பாட்டுன்னு சாப்பிட்டுக்கிட்டு நாம் பாட்டுன்னு செய்கிற வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நிறைய ஆப்ரேஷன்கள் இப்போ நடக்குது. அதை நாம் தான் புரிஞ்சிக்கல. இந்த உடம்பை இப்படி வச்சுக்கணும் அப்படின்ற அந்த எஜுகேஷனே, ஹெல்த் எஜுகேஷனே இல்லை. அதனால தான் இன்றைக்கி நிறைய ஆப்ரேஷன்கள் நடக்குது. அதனால் கூடுமான வரைக்கும் சர்ஜரி, அறுவை சிகிச்சைகளை தவிர்க்கிறதுக்காக வேண்டியாவது நாம் எல்லா நோய்களையும் முன்கூட்டி அறிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி பழக்க வழக்கங்கள், முக்கியமாக தொழில்கள். சிலரோட உடலுக்கு அவங்களுடைய அந்த நோய் நிலைகள் இருக்கு இல்லையா, நான் சொன்னேன் பாருங்கள், கழுத்து எலும்பு தேய்மானம், மூட்டு எலும்பு தேய்மானம், காலு வீக்கம், அப்புறம் குனிந்தே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது, சிலர் உக்காந்துக்கிட்டே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. அந்த மாதிரி வேலைக்கு தகுந்த மாதிரி உடல் அமைப்பு இருக்கா? சரி, இல்லைன்னா அதுக்கு சின்ன சின்ன பயிற்சிகள் இருக்கு இல்லையா, அதில் கவனம் செலுத்தணும். உணவு முறையில் பழக்கம் செலுத்தணும். நாம் எதுவுமே புரிஞ்சிக்காமல் நாம் இஷ்டத்துக்கு செஞ்சால் கண்டிப்பாக வாழ்க்கையில் பல ஆப்ரேஷன்களை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால் லைஃப் ஸ்டைல் மேனேஜ்மெண்ட்டில் என்ன சொல்கிறேன்னா, நம்ம சுரப்பிகள் வந்து உணவுனால மட்டும் இல்லை, நம்மளோட கோபங்கள், பரபரப்பான வாழ்க்கை முறையில் கூட பல ஹார்மோன்கள் தவறுதெல்லாம் சுரக்குது. உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்களேன், டென்ஷனாக பதட்டமாக இருந்தோம்னா அட்ரினல் அப்படின்ற ஒரு ஹார்மோன் சுரக்குது. ரத்த அழுத்தத்துக்கு காரணமான முக்கிய ஹார்மோனே இந்த அட்ரினல் தான். ஸோ ஒரு ரத்த அழுத்தம் ஆரம்பத்தில் சின்ன வயசுல இருக்குது. அவங்க ஏன் வந்து லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கக்கூடாது? அதுக்காக கோபமே படக்கூடாதுன்னு சொல்லல, புரிஞ்சிக்கிட்டே கோபம் வருதா இடமாற்றம் மனமாற்றம், அப்போ சின்ன சின்ன ஐடியா பண்ணிக்கங்க. ஸோ அதுக்காக வந்து உணர்வே இல்லாத மனுஷனே இருக்க முடியாது. ஆனால் அதுக்காக நம்ம நோயை புரிஞ்சிக்காமல் நம்ம செய்யக்கூடாது. இதில் உணவு பழக்க வழக்கங்கள்லாம் முக்கியமானது. நான் சொல்கிறது 8 வகையான குணங்கள். முக்கியமாக சித்த மருத்துவத்தில் 8 குணத்தான் அப்படின்னா என்னென்னா 8 குணங்கள்: காமம், குரோதம், மோகம், மதம், மாச்சரியம், இடும்பை, அகங்காரம். இந்த 8 வகையான குணங்கள் தான் நோய்க்கே முக்கிய காரணம். இது மிகினும் குறையினும் நோய் செய்யும் அப்படின்ற மாதிரி இதில் வயதுக்கு இப்போ காமம் இருக்குது. நம்ம இளம் வயதில் அந்த காமம் மிகுதியாக இருந்தால் கூட நமக்கு அது நோய் நிலைகளை உருவாக்குறதில்ல. ஆனால் இப்போ தான் சொல்லிட்டோமே, வயசானா வரக்கூடாதுன்றதில்ல, இளமையிலே இந்த விஷயங்கள் தேவையில்லை, நம்ம குறைச்சிக்கணும் அப்படின்ற மாதிரி வருது. அதுதான் இப்போ இருக்கிற தலைமுறைக்கு இருக்கிற சவால். இப்போ இந்த மாதிரி காமம், குரோதம், மோகம் இதெல்லாம் என்ன? மோகம்னா பொருட்கள் மேலே ஆசை, காமம்னா உயிரினங்கள், உயிர்கள் மேலே ஏற்படுற அட்ராக்ஷன். ஸோ காமத்துக்கும் மோகத்துக்கும் உள்ள வித்தியாசம் இதான். இதை ஏன் லாஜிக்காக சொல்ல வேண்டியிருக்குன்னா, நோய்களை உருவாக்குது. இப்போ நான் சொன்ன 8 குணத்துலையுமே வந்து கூடுதலாகவோ குறைஞ்சா இருந்தால் இது உடல் உள்ள இருக்கிற சுரப்பிகளை மாற்றி சுரக்க வைக்குது. இதனால தான் நோய்களே வருதுன்றேன். ஸோ நாம் என்ன நினைக்கிறோம், உடல் மேல் அமைப்பை மட்டும் வச்சுக்கிட்டு உணவு பார்த்துக்கிறோம், பயிற்சி பார்த்தோன்னா போதுன்றோம். மனப்பயிற்சின்னு ஒன்று இருக்குது. நான் சொல்கிறது மெடிடேஷன்.
இது பாருங்கள், மெடிடேஷன் மட்டும்தான் பிட்யூட்ரின்ற ஹெட் கிளாண்ட், தலைமை கிளாண்டை கட்டுப்படுத்தும். இதனுடைய ஆர்டர் படி தான் மற்ற எல்லா சுரப்பிகளும் வேலை செய்யும். அப்போ நம்ம உடலால் உழைக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் உக்காந்த இடத்துல ஒரு மெடிடேஷன், தியான பயிற்சிலாம் பண்ணும்பொழுது நம்மளுடைய முக்கியமான தலைமை சுரப்பி அதை நம்ம கட்டுப்பாட்டில் கொண்டு வரும்போது உடலில் இருக்கிற மற்ற எல்லா சுரப்பிகளும், தைராய்டாக இருக்கா, இன்சுலினாக இருக்கட்டும், அட்ரினலாக இருக்கட்டும், செக்ஸ் ஹார்மோனாக எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறது இவர். இந்த காலகட்டத்தில் உணவில் கவனம் செலுத்துகிற மாதிரியே, உடல் பயிற்சியில் கவனம் செலுத்துகிற மாதிரியே மனப்பயிற்சின்ற தியானம், அதை நீங்கள் ரிலீஜியஸாக பார்க்க வேண்டாம். உக்காந்துக்கிட்டு கான்சன்ட்ரேஷன் ஒரு 10 to 15 minutes நைட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய சுரப்பிகளில் எவ்வளோ நல்ல மாற்றங்கள். மாத்திரை ஒரு பக்கம் நம்ம சாப்பிட்டுட்டே இருந்தாலும் சொல்லக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள், இந்த மாதிரி மெடிடேஷன், இது பல சுரப்பிகள் நோய்களுக்கு, கிருமி நோய்க்கல்ல, சுரப்பிகள் நோயில் என்ன வருது? சர்க்கரை, ரத்த அழுத்தம், தைராய்டு, முடக்குவாதம், இதெல்லாம் சுரப்பிகளால் ஹார்மோன் சிஸ்டத்தில் வர்றது. அது இல்லாமல் என்சைம் சிஸ்டம்னு வயிற்றில் ஜீரணம் செரிக்கல போகலன்னா கண்ணு மூச்சிக்கிட்டே இருந்தால் எப்படி செரிக்கும்? ஸோ நேரம் தவறி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? உடம்பு உங்களுக்கு காட்டுது பசிக்குதுன்னு, பசிக்கிறப்ப சாப்பிடணும். ஸோ நமக்கு எப்போ தூக்கம் வருதோ அப்போ தூங்கிடணும், எப்போ வெளியே வருதோ அவுட் சைடு அப்போ போயிடணும். இந்த சுரப்பிகளை நீங்கள் கண்காணிக்காமல் இருந்தால் கண்டிப்பாக மருந்து மாத்திரைக்கும் மீறி பல அறுவை சிகிச்சைகளுக்கு நம்ம போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். முக்கியமானது என்னென்னா மனப்பயிற்சி. நமக்கு மனதை ஒருநிலைப்படுத்துகிற இந்த பயிற்சி பல நோய்களை தடுக்கும்.